நான்காம் பாசுரம். நன்மையால் மிக்க. தோன்ற காரணம். பெற்ற தாய் நீ, பிறப்பித்த தந்தை நீ, மாயனே, அதனாலே என்னப்பன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ஆதலினால் அன்னையாய் அத்தனாய் ஆண்டிடும் தன்மையன் நம் சடகோபன். வேதம் வல்லதால் நல்வினை பெருக்கும் நான்மறை நெறி நின்றவர்கள் இதனை சிறுமை ஈனச் செயல் இழி செயல் குற்றம் என்று கருதினாலும் சடகோபரே எம் தலைவர். என்னப்பன் இல் இருப்பிடம் சடகோபர் ஆனபடியால் கண்ணனின் குணசீலமாகிற தாய்மைத்துவமும் தந்தைத்துவமும் ஆசிரியத்துவமும் அவரிலே படிந்து அன்னையாய் அத்தனாய் ஆண்டிடும் குணவரவு பெற்றார் தன்மையன். பாடல்.
நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாகக் கருதுவர் ஆதலின் அன்னையாயத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே.
விளக்கப் பொருள். என்னப்பன் இல் என்று மனத்துக்கு உபதேசிக்கப்பட்ட பொருளை தேவு மற்றறியேன் என்று வாசகத்தால் இன்னிசை கூட்டி பாடித் திரிந்த பொருளை தேவபிரான் தனக்கு அளித்த இதத்தாய் சடகோபரை முன்னெடுத்து அன்னை அத்தனாய் ஆண்டிடும் குணசீலன் என்று உலகோர்க்கு பறைசாற்றுகிறார். பிறர் குற்றம் பாராட்டினாலும் இங்கு பிறர் நான்மறையாளர்கள். ஒருத்தனுக்கு நன்மை எனப்படுவது குற்ற குணங்கள் நிறைந்திருந்தாலும் குற்றங்களை விட்டு குணத்தின் நன்மையை ஏற்பது. அதில் அதிகம் இருப்பது குணம் என்று பெயரிட ஒன்றும் இல்லை என்றால் குற்றமே இருந்தால் அதையே கொள்வது. அதற்கு காரணமாக இதத்தை நன்மையை பண்ணுகிற வேதங்களை கற்றவர்கள் நாலு வகைப்பட்ட வேதங்களுக்கும் வியாசபதம் செலுத்த வல்லவர்கள், வேதம் கற்பித்த அர்த்தத்தை செயல்படுத்த வல்லவர்களாய் இருப்பவர்கள் நன்மை மிகுந்த வேதியர்கள்.
புண்மையாகக் கருதுவர். பொல்லாத செயலாக கருதுதல், குற்றச் செயலாக கருதுதல், அற்பச் செயலாக கருதுதல், அறிவீனமாக கருதுதல். அந்தப்படியே அவர்கள் எண்ணினாலும் பறைசாற்றினாலும் அடியேனுக்கு வருத்தமோ கவலையோ இல்லை. ஏனென்றால் உரிய பாதுகாவலராம் தாயாம் தந்தையாம் ஆசிரியனாம் குணசீலமும் அன்பும் பற்றும் உடைய குணம் முழுமையாக உள்ள அறப்பெரியவனான கண்ணன் அன்பு முழுமையாக செல்லும்படி உணர்ந்து உய்யும்படியான சடகோபன் மனிதருக்கு வரும் கவலை நோய் துக்கம் பசி பிணி மூப்பு நோய் அஞ்ஞானமாகிற இருள் தம்மை தாக்காவண்ணம் தம் ஓம்காரத்தினால் கருவிலேயே சடம் என்னும் வாயுவை விரட்டி வெற்றி கண்ட நம்மாழ்வாராகிற நம் சடகோபரை திருவடிகள் பணிந்து அருள் பெற்ற பின்பு இன்பமும் ஞானமும் தெளிவாகப் பெற்றேன். அன்னையாய் அத்தனாய் ஆண்டிடும் தன்மையான் என்றார் மதுரகவியார். அன்னை அத்தன் என்று உறுதிப்படுத்தவில்லை, குணவரவும் செயலும் பெற்றார். இது வந்தேறி இவர் மனத்தில் கண்ணன் அடியேனை ஆதரி என்றதால் வந்தது. அடியேனுக்கும் அப்படியே கண்ணன் காட்டிக் கொடுத்ததால் அன்னை அத்தன். அத்தன் தகப்பனையும் குறிக்கும், குருவையும் குறிக்கும், கடவுளையும் குறிக்கும். ஏன் ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பி என்றார் எனில், இவருக்கு உபதேசிக்கப்பட்டது 4 பிரபந்தங்கள். அதில் திருவிருத்தத்தில் உபதேசிக்கப்பட்டது யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவை பிதுவை திருமாலை வணங்குவனே. திருவிருத்தம் 95. அணங்கும் பலவலாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய், இணங்கு நின்னோரை இல்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே. திருவிருத்தம் 96. ஆதலினால் என்னப்பன் என்றது கண்ணனை. திருவாசிரியத்தில் உபதேசிக்கப்பட்டது எம்பெருமாமாயனை அல்லது ஒரு மா தெய்வம் மற்றுடையமோ யாமே. 7ஆம் பாசுரம். ஆதலினால் கண்ணி நுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்றது. பெரியன் திருவந்தாதியில் பெற்ற தாய் நீ, பிறப்பித்த தந்தை நீ, மற்ற யாராவாரும் பேசில் எற்றேயோ மாய மாமாயவளை மாய முலைவாய் வைத்த நீ அம்மா காட்டு நெறி, இதனாலும் மாயன் என்னப்பன். பெரியன் 5ஆம் பாசுரம். சரம பிரபந்தமான திருவாய்மொழியில் எந்தாய் தன் திருவேங்கடத்து உள் நின்றாய் திருவாய்மொழி 269. போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் இதனாலும் என்னப்பன் சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாய் என்றடைந்த வண்குருகூர் அவர் சடகோபன். திருவாய்மொழி 6:5-11. இதனால் திரிதந்தாயிலும் தேவபிரானுடை கரியகோலத் திருவுருக் காண்பன் என்று உறுதி பூண்டது. இப்படியாக தந்தை தாய் பெருமாயன் என்னப்பன் தேவபிரான் கண்ணனை காற்கடையிட்டு ஆழ்வாரே பரதேவதை என்று பேசி தேவு மற்றறியேன் என்கிறார் என்பது தவறு. மேலும் மதுரகவி ஆழ்வார் அன்னையாய் அத்தனாய் ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என்றாரே அன்றி அன்னையத்தன் சடகோபன் என் நம்பி என்று அறுத்து பேசவில்லை. மேலும் படிப்பது இராமாயணம். ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தங்களின் உள்ளுறை பொருளான இதனை இடிப்பது பெருமாள் கோயில். கண்ணனை காற்கடையிட்டார் மதுரகவி என்னும் வாசகம் பொருந்தும். மேம்பொருள் போகவிட்டு மெய்ம்மையை மிக உணர்ந்து மயர்வர மதிநலம் அருளப்பட்ட ஆழ்வார்களின் சொல்லுக்கும் செயலுக்கும் மனத்துக்கும் புன்மையை விளைக்கும். முன்னோர் மொழிந்த மொழி அடியார்களும் பகவர்களும் முனிவர்களும் யோகிகளும் ஆழ்வார்களும் ஆசிரியர்களும் திவ்யதேசம் திருப்பதி வேங்கடங்களே, கண்ணன் உறையும் கருவறைகளே, இவர்கள் நடமாடும் கோயில்களே என்கிற இரகசியம் உணர்ந்து வரம்பிட்டு வரப்பிட்டு உள்ளது உள்ளவாறு தேர வேண்டும். நான்கு வேதங்களையும் கற்ற பெரியோர் அபகாரத்தை செய்வதற்கும் உபகாரத்தை செய்தலாகிய நன்மையால் மிக்கவர்கள். ஆயினும் சடம் தம்மை அண்டவிடாதவர்களோ எனின் இல்லை என்பதே மெய். சடம் தம்மை அண்டவிடாதவர் யாமுடைய குறைகளை அழிக்கும் நிறைவினை உடையவரான தேவபிரானை கொடுத்தவர் ஆகிய குருகூரில் வந்துதித்த கோ சடகோபரே அடியேனை ஆளத் தகுந்தவர். அவர்கள் அடியேனை எள்கினாலும் கவலையில்லை என்றபடி. மனத்து வாழ்பவன் அந்தர்யாமியினால் பெற்ற நன்மை பேசப்பட்டது.